YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயஸ்தானமான ராசியிலேயே சூரியனுடைய அமர்வு இருக்குது. சூரியன் முதலாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளோட நட்பு, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படுறது, அதே மாதிரி பெரிய பொறுப்புகள் கைக்கு வர்றது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கும். அரசு தொடர்பான நண்பர்கள் அமையிறதோ இல்லை அரசு தொடர்பான விஷயங்களில் நம்ம எதுக்காக காத்திருக்கோமோ அந்த விஷயங்கள் நமக்கு சரிவர கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அரசு சார்ந்த பரீட்சைகள் எழுதக்கூடியவங்களுக்கு நல்ல முறையில் அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு சூழ்நிலையும் காணப்படுது. ஸோ வந்து நமக்கு சூரியனுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயுமே உஷ்ணமான ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது சூடு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் அப்படிங்கிற காரணத்தினால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள் வரக்கூடிய காலகட்டம், கோபம் அதிகமாக வரலாம். இது ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடும் பார்த்துக்கோங்க, பேச்சில் சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. அடுத்து இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் புதனுடைய அமர்வு இருக்குது. குடும்பஸ்தானத்தில் நமக்கு சுக்கிரன் அமர்ந்திருக்கு அப்படின்னா மனைவி அப்படின்னு பார்க்கும்பொழுது திருமணம் ஆகாத நபர்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேர் இந்த மாதிரி விஷயத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு அந்த சுப செய்திகள் கண்டிப்பான முறையில் வரும். வாழ்க்கை துணையோடு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வரும், நல்ல பிணக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ புதன் அங்கே அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேமிப்புகள் செய்யறதுக்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்கள் பிள்ளைகளுக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதுக்காக செலவுகள் செய்கிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் அந்த பிளான்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி குழந்தைங்க படிப்பில் ரொம்ப வந்து ஆர்வமாக இருப்பாங்க, ரொம்ப உற்சாகமாக படிக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். சுக்கிரன் புதன் இந்த இரண்டு இணைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமான உயர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வருமானம் ஃபண்டு ஃப்ளோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வருமான உயர்வுகளை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். நார்மலாக சொன்ன மாதிரி தான் நமக்கு வந்து சுக்கிரனுடைய சனி தொடர்பும் அதுக்கப்புறமா வந்து ராகுவுடைய தொடர்பும் ஏற்படுற பட்சத்தில் நமக்கு பண ரீதியான முன்னேற்றங்கள் இது நாள் வரையில் இருக்கிற மாதிரி இல்லாமல் இந்த தடவை கொஞ்சம் நல்லாவே நல்லா பணம் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நார்மலாக வரும். பணம் வருதுன்னா அப்படியே மேலேருந்து கொட்டுற மாதிரி இல்லை, நம்ம சம்பாத்தியத்தை ஃபஸ்ட்டை விட இப்போ பரவாயில்ல நல்லா பணம் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் உயர்வாக வரத்துக்குண்டான காலகட்டமாக இருக்கும். அடுத்து நான்காம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது வந்து சுகஸ்தானத்தில் அமர்ந்திருந்ததுன்னா நம்ம வந்து எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் வாங்கி அனுபவிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதில் சின்ன சின்ன தடைகள் வரும். நார்மலாகவே சுகஸ்தானத்தில் கேது இருந்தால் நமக்கு ஆசைகளை கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் எவ்வளோ பணம் காசு வந்தாலும் இப்போ பரவாயில்ல நம்ம எதை வேணால் வாங்கி சாப்பிட முடியும், என்ன வேணால் செய்ய முடியும் அப்படின்ற சூழ்நிலை இருந்தாலும் மனசு சற்று விரக்தியாகவே வச்சுருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய தன்மை அப்படின்னு சொல்லலாம். நான்காம் இடத்துல கேது இருந்ததுன்னா அடிக்கடி மருந்து மாத்திரை சாப்பிட்றது, ஏதாவது ஒரு தடவையாவது உடம்பே முடியல அப்படின்ற மாதிரி வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். தாயார் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால தாயாருக்கு உடல் பலவீனங்கள் ஏற்படலாம். அவங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க.
அடுத்து 9ஆம் வீடு. 9ஆம் வீடு பார்த்தீங்கன்னா பாகியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல சனியுடைய அமர்வு இருக்குது. இந்த சனி வந்து வக்கரகதியில் இருக்கிற காரணத்தினால 8ஆம் வீட்டுக்கு வந்து உட்கார்றார். ஸோ 8ஆம் இடத்து சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். 8ல் சனி உட்காரும்பொழுது நம்ம எதை செஞ்சாலும் 1க்கு 2 தடவை யோசித்து செய்யணும். ஏன்னா வந்து ஆயுள் ஸ்தானத்தில் சனி உட்காரும் பொழுது ஆயுள் விருத்தியெல்லாம் கொடுப்பார். ஆனாலும் அடிக்கடி உடல் உபாதைகளை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீருவார். வக்கரன்றதுனால பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். உணவு கட்டுப்பாடு மூலயமா அதை சரிப்படுத்திக்க முடியும். அதாவது வேலைக்கு உணவு அருந்தாமல் இருக்கும்பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வரும் பாருங்கள். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அடிக்கடி வரதுக்கு உண்டான வாய்ப்பு, கால்களில் அடிபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு. இது ரெண்டுத்தையுமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒழுங்காக அதை பத்திரமா பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. உணவு சார்ந்த பிரச்சனைகள் தான் அதிகமாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வக்கரகதியில் போகக்கூடிய சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான தாக்கங்கள்லாம் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் சுற்றக்கூடிய கிரகம். இது வந்து நம்ம சூரியன் பார்வையினால் பின்னோக்கி நகர போது அதால் முடிஞ்ச அளவுக்கு தான் சின்ன சின்ன பலன்களை கொடுக்கும். அதனால் பெரிய அளவு பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. அதை நினச்சி நீங்கள் வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து 10ஆம் வீடு. 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல வந்து ராகுவுடைய அமர்வு இருக்குது. 10ஆம் இடத்து ராகு அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். பொருள் காரகத்துவத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களுக்கு வரவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கண்டிப்பான முறையில் கொடுக்கும். வரவுகள், அதுக்கப்புறம் சேமிப்பு, இதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து 12ஆம் வீடு. 12ஆம் வீடு விரயஸ்தானம். இந்த இடத்துல செவ்வாய் மற்றும் குரு அமர்ந்திருக்கு. விரயஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு செலவுகள் நீங்கள் பிளான் பண்ண மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ண முடியலையே, எடுத்து வைக்க முடியல, பணத்தை சேமிப்பு செய்ய முடியல அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். நீங்கள் வந்து தேவையில்லாத யாருக்காகவோ செலவு பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. நம்மக்கிட்ட கடன் வாங்குவாங்க, நம்ம கொடுப்போம். அதை கரெக்டாக நம்ம எழுதி எழுதி வாங்காமல் விட்டோம்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால என்ன பண்ணோம்னா 12ல் குரு இந்த மாதிரி செவ்வாயெல்லாம் உட்காரும்பொழுது தேவையில்லாத சிக்கல் வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இதை மனசில் வச்சுக்கிட்டு யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா அழகாக கையெழுத்து வாங்கி அதற்குண்டான ஆவணங்கள்லாம் சரிபார்த்து செஞ்சு நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் காலத்துக்கு கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க. வாங்கணுன்னா பேங்க் மூலிமா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். ஆகஸ்ட் மாத வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே இந்த பெருமாள் வழிபாடு பண்ணுற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் வராமல் உங்களை நீங்கள் பத்திரமா காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான வழிபாடாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.